கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று ஐம்பதாக உயர்ந்துள்ளதாக கேரள சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதுவரை நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் இருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில், நூற்றுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இரண்டாவது நாளாக மோசமான வானிலைக்கு இடையே ராணுவம், கடற்படை, விமான படை, தேசிய பேரிடர் மீட்பு படை, காவல் துறையினர், தீயணைப்பு படையினர் உள்ளிட்ட பல்வேறு முகமைகள் முழுவீச்சில் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கேரளம் முழுவதும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில், வயநாடு மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழையால் மேப்பாடி பகுதியில் உள்ள மலைப்பாங்கான இடங்களில் செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பெரும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. பெரிய பாறைகள் மற்றும் மண்ணுடன் கலந்து வந்த காட்டாற்று வெள்ளம் முண்டக்கை, சூரல்மலை, அட்டமலை, நூல்புழை ஆகிய கிராமங்களைச் சூழ்ந்தது. வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்த மக்கள் உயிரோடு புதைந்தனர். நிலச்சரிவின் கோர தாண்டவத்தால் பசுமை நிறைந்த இந்த கிராமங்கள் புதைநிலம் போல் மாறின. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ராணுவத்தின் முன்னூறு வீரர்கள், கடற்படை குழுவினர், தேசிய பேரிடர் மீட்பு படை, இந்திய கடலோர காவல் படை உள்ளிட்ட பல்வேறு முகமைகள் தேடுதல் மீட்பு பணியில் முழு வீச்சில் ஈடுபட்டுள்ளனர். விமான படை ஹெலிகாப்டர்கள், ராணுவத்தின் மோப்ப நாய்களும் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. சகதியிலும் ஆறுகளிலும் உடல் பாகங்கள் மீட்கப்பட்டு வருவதாக மீட்பு குழு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் தற்காலிக மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டு, உயிருடன் மீட்கப்படுபவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதன் காரணமாக, மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கன மழை பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் கொட்டி வரும் கன மழையின் காரணமாக, கேரளாவின் வயநாடு மாவட்டம் மேப்பாடியை அடுத்த சூரல்மலை பகுதியில் நேற்று முன்தினம் நள்ளிரவு இரண்டு மணியளவில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. மலையை ஒட்டிய பகுதிகளில் வெள்ளநீர் பாய்ந்ததால் பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டு, அங்கிருந்த வீடுகளை மூடியது. டன் கணக்கிலான பாறைகள் மற்றும் மண், சேறும் சகதியுமாக மூடியதில், அங்கிருந்த வீடுகள் மண்ணுக்குள் புதைந்தன. நாட்டையே அதிர்ச்சியில் உறையவைத்த இந்த இயற்கை பேரிடர் பாதிப்பை அடுத்து, இரண்டாவது நாளாக இன்றும் மீட்புப் பணிகளில் ராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர், தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். மீட்பு பணிகளில் ஈடுபட கேரளாவில் இருந்து ஏராளமான தன்னார்வலர்கள் வந்தாலும், நிபுணத்துவம், அனுபவம் நிறைந்தவர்கள் மட்டுமே மீட்பு பணிகளில் அனுமதிக்கப்படுவதாக தேசிய பேரிடர் மீட்பு குழு தெரிவித்துள்ளது. மேலும் இன்று வானிலையில் முன்னேற்றம் இருந்தால் மீட்பு பணிகளில் ஹெலிகாப்டர் ஈடுபடுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. அதேபோல் ராணுவம் சார்பில் வயநாட்டை எளிதில் அடைய தற்காலிக பெய்லி பாலம் அமைக்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.